அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போர் 163வது நாளை எட்டியிருக்கிறது. நேற்று இஸ்ரேலிய ஊடகங்களில் மிகப்பெரியதொரு சோகம் தலைதூக்கி நின்றது. நவம்பர் 2023இல் அல்சிஃபா ஹாஸ்பிட்டல் என்று சொல்லக்கூடிய மருத்துவமனையிலே புகுந்து, காசா பகுதியில் இருந்த மிகப்பெரிய மருத்துவமனை, அதிலே புகுந்து இன்குபேட்டரில் இருந்த குழந்தைகள் கொட்டுயிரும் கொலையுருமாக தங்களுடைய உயிருக்கு போராடி கொண்டிருந்த குழந்தைகள், ஐசியூவில் இருந்த நோயாளிகள், இவர்களெல்லாம் கொலை செய்த மிகப்பெரிய பாதகன் ஒருவன் கோஃப்மேன் என்பவன், யாசர் கோஃப்மேன் என்பவன். இவன்தான் அல்சிஃபா ஹாஸ்பிட்டலினுடைய வளாகத்திலே வந்து அடைக்கலம் புகுந்திருந்த மக்களை, நீங்களெல்லாம் பக்கத்து தெருவுக்கு வந்து விடுங்கள், வந்து வெளியே போய்விடுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த அவர்கள் வெளியிலே வந்தபோது குண்டுகளை போட்டு அவர்களை அழித்தான். ரோடெல்லாம் பிணமாக இருந்தது, கிடந்தது என்று அன்றைய உலக ஊடகங்கள் எழுதின. இஸ்ரேலிலே இருக்கின்ற பல நிறவெறி கொள்கை பிடித்தவர்கள், இது போதாது, இன்னும் பல பிணங்கள், எங்கு பார்த்தாலும் பிணங்களாக கிடக்க வேண்டும் என்றெல்லாம் கர்ச்சித்தார்கள். அந்த எக்ஸார் ஹோஃப்மேன் என்பவனை எப்படியாவது தூக்கிவிட வேண்டும் என்பது ஹமாஸோடைய நோக்கமாக இருந்தது. அதற்காக ஒரு சில இளைஞர்கள் முன்னே வந்து, எல்லா கஷ்டங்களையும் நாங்கள் தாங்கிக் கொள்கிறோம், எப்படியாவது இந்த மாபாதகனை, இந்த கொலைகாரனை உலகிலிருந்து அப்புறப்படுத்தி விடுவோம் என்று முயற்சிகளை மேற்கொண்டார்கள். நேற்று அவன் அழிக்கப்பட்டிருக்கிறான் பரிதாபமாக. களத்திலே நின்று இஸ்ரேலிய இராணுவத்தினரை அங்கு செல்லுங்கள் இங்கு செல்லுங்கள் என்று டைரக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது திடீரென்று தோன்றிய ஒரு போராளி அவர்கள் அவனையும் பக்கத்தில் நின்றவனையும் சுட்டு வீழ்த்துகிறான். ஏதோ கொக்கை சுட்டது போல, கொக்கு விழுந்ததை போல பொத்துன்னு விழுகிறான். அதை வீடியோவிலே எடுத்து காட்டியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அவனை அழிப்பதை வீடியோவிலே போட்டு உலகத்துக்கு காட்ட வேண்டும் என்பது இவர்களுடைய ஒரு நோக்கமாகவும் இருந்திருக்கிறது. அதற்கு அவர்கள் கோசுல் ரைஃபிள் என்ற ஒரு வகை ரைஃபிளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்த ரைஃபிள் அல்லது இந்த துப்பாக்கி ஹெல்மெட்டு போட்டிருந்தால் அதையும் துளைத்து கொண்டு தலையை தாக்கும் என்ற அளவுக்கு, அதே போல் உடலில் கவசம் இருந்தாலும் அதையும் துளைத்து கொண்டு தாக்கும் என்ற ஒரு வகை துப்பாக்கி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது.
அதன் வழியாகத்தான் அவன் கொலை செய்யப்பட்டிருக்கிறான். அவர்கள் இஸ்ரேலிலே இருக்கின்ற ஊடகங்கள் எல்லாம் கண்ணீர் வடித்து இவ்வளோ பெரிய தளபதிகளை நாம் இழந்து இழந்து வருகிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆஸ்பத்திரியில் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய கொலை செய்யக்கூடிய எல்லாம் பெரிய வீரனா? அவர்களெல்லாம் சுத்தமான கோழைகள். ஆனால் அவனை சுற்றி சுற்றி நிறைய பாதுகாப்பு இருந்ததால் அவனை கொஞ்சம் பொறுத்திருந்து ஆனால் துல்லியமாக தூக்கி இருக்கிறார்கள் என்பதுதான் போராளிகள் குழுமத்தினுடைய மிகப்பெரிய வெற்றியை அறைகோல் பறைசாற்றுகிறது. இதில் என்னன்னா, இப்பொழுது இருக்கின்ற எஞ்சிய தளபதிகளும் நாம் அங்கே அந்த படுகொலையை செய்தோமே, இங்கே இந்த படுகொலையை செய்தோமே, நமக்கு பின்னாடி எத்தனை பேரை போட்டிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை என்று அஞ்சி நடுங்கி காசா பகுதியிலே இருந்து இஸ்ரேல் டெல்லவீவை நோக்கி ஓடுகிறார்கள். அதை எஸ்தக் பிரிக் என்பவர், இவர்தான் முதல் முதலில் நார்தன் காசாவை நாம் இழந்து விட்டோம், ஆனால் மக்களுக்கு பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னவர். அதன் பிறகு சொன்னார், இஸ்ரேலிய இராணுவம் களத்திலே என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி போய் கிடக்கிறது, எக்ஸாஸ்ட் ஆகி கிடக்கிறது, அதிர்ந்து போய் கிடக்கிறது. அதுக்கு பிறகு they are running from one ambush to another ambush என்று சொன்னார். ஒரு பக்கத்திலே தப்பி ஓடி இன்னொரு பக்கத்திலே போய் மாட்டிக்கொள்கிறார்கள், அப்படி அழிகிறார்கள், நாம் எல்லோரையும் இழந்து வருகின்றோம் என்று சொல்கிறார். நேற்றும் அதையே திரும்ப சொல்லியிருக்கிறார். நம்ம பூபி ட்ராப் எல்லாம் பயங்கரமாக மாட்டி சாவுறோம், நம்ம இராணுவ வீரர்கள் பதட்டத்தில் நம்ம போய் போகக்கூடிய இடம் பாதுகாப்பானதா என்று பார்க்க தவறி விடுகிறார்கள். அந்த தவறுதலை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய புதிய நஷ்டம் என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய புதிய நஷ்டம் என்னவென்று சொன்னால், உலகம் முழுவதும் நம்மளை ஆதரித்து கொண்டிருந்தவர்களெல்லாம் நமக்கு எதிராக திரும்பி விட்டார்கள். அதன் பிறகு அவர்கள் காசாவுக்கு உணவு வழங்குவதிலேயே எல்லோரும் குறியாக இருக்கிறார்கள், நாம் அனைத்தையும் இழந்தோம் என்று அறிவித்திருக்கிறார். அதை நெதன்யாகு அதை ஏற்றுக்கல. உடனே அவர் சொல்லியிருக்கார், இப்படியே மக்களை எல்லா காலமும் நாம் ஏமாற்றி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். உண்மையிலே இஸ்ரேல் மீது அக்கறை உள்ள ஒரு இராணுவ அதிகாரி என்பதை உலக ஊடகங்கள் ஒத்துக்கொள்கிறது. அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல இருந்து சீக்கிரம் சீஸ்பயருக்கு பேரான அவர் சொல்வதிலிருந்து அவர் அந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என எதிர்பார்க்கிறார். ஆனால் அந்த நாட்டை காப்பாற்ற முடியாது என்பதுதான் முக்கியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள். அதன் பிறகு போராளிகள் குழுக்கள், குறிப்பாக ஹமாஸ், சர்தத் என்ற துறைமுகத்துக்கு பக்கத்தில் உள்ள இடத்தில் இருந்த குடியிருப்புகளை, அதாவது வந்தேரிகளின் குடியிருப்புகளை தாக்கியிருக்கிறார்கள். அவர்கள் அங்கிருந்து காலி செய்து போயிருக்கிறார்கள். இது இந்த 163 நாளிலும் முதல் முதலாக நடக்கின்ற ஒரு சம்பவம். அந்த பகுதியிலிருந்து அது என்று சொன்னால் சுற்றி மிக எளிதாக இஸ்ரேல் என்னுடைய இராணுவம் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி அவர்கள் தப்பி ஓடுகிறார்கள். இப்பொழுது ரொம்ப இறங்கி வந்திருக்காங்க இஸ்ரேல். ஹெல்வின்னு சொல்லி சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் அவர் வந்து 2 அதிகாரிகளை நியமித்திருக்கிறார் உணவுப் பொருட்களை காசாவுக்கு கொண்டு வருவதற்கு. நேற்று நார்தன் காசாவுக்கு 6 ட்ரக்கு இல்லை உணவுப் பொருட்கள் போனதாம். ஆனால் 6 ட்ரக்கெல்லாம் அங்கே கடலில் காயம் உரைச்ச மாதிரி என்பது நம்மளுடைய சகோதரர்களுடைய கணிப்பு. ஆனால் இவர் தனியாக ஒரு மினிஸ்ட்ரியை போட்டு தனியாக ஒரு 2 தளபதிகளை நியமித்திருக்கிறார். இன்னும் 2 தளபதிகளை மற்ற தளபதிகளை உற்சாகப்படுத்துவதற்கு போட்டிருக்கிறார். இந்த நியமங்களை எல்லாம் ஃபினான்ஸ் மினிஸ்டர், அதாவது இஸ்ரேலுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர், உன் இஷ்டத்துக்கு நீ போட்டுக்கிட்டு இருந்தா பணம் எங்கடா இருக்கேன்னு கேட்டிருக்கான். ஆக அங்கே கஜானாவும் காலியாகி வருகிறது என்பது அங்கே தெரிகிறது. அடுத்து நேற்று ஹமாஸ் பகுதி, கான்யூனிஸ்ட் பகுதியிலேருந்தா நிறைய படைகள் வெளியில் வந்துன்னு சொல்கிறாங்க. அப்போ இவ்வளவு நாளும் எவ்வளோ ஆயிரம் பேர் அங்கே வச்சுருந்தா எத்தனை பேர் செத்தாங்கிற கணக்கு ஒன்றுமே தெரியல. நித்தம் கொஞ்சம் படை வெளியில் வந்துக்கிட்டே இருக்குது. ஆக இதில் என்ன நடக்கிறது என்று சொன்னால், அவர்களுக்கு பின்வாங்கல், மரணம் இவையெல்லாம் மிக அதிகமாக நடைபெறுகிறது என்பதுதான் தெரிகிறது. இப்போ நேற்று நான் சொன்ன உங்கள்கிட்ட அல் சஹ்ரா என்ற இடத்தை அவர்கள் மிகப்பெரிய முக்கியமான இடமாக கருதுகிறார்கள். அதை நேற்று உள்ள யுத்த ஆய்வாளர்கள், இராணுவ நோக்கர்கள் சொல்லியிருக்காங்க. எங்கே தானடா முதல்ல போனேன், அந்த இடம் அக்ரிகல்ச்சரில், அதாவது விவசாய கழனியில் முதல்ல காசாக்குள்ளால போனோன்னா நாங்கள் போயிட்டோம் போயிட்டோம் போயிட்டோம்னு சொல்லும்போது இதே எஸ்தக் பிரிக் சொன்னார், we are advancing only in the plains, ஆள் இல்லாத பகுதியில் தான் நம்ம முன்னேறிட்டோம் முன்னேறிட்டோம்னு சொல்லிகிட்டு இருக்கோம், கொஞ்சம் தெரிஞ்சால் கூட நம்ம அந்த இடத்துக்கு போக முடியலைன்னு. நேற்று என்ன தெரியுமா நடந்திருக்கு? இதை சஹரா ஏரியா, அந்த அக்ரிகல்ச்சர் லேண்டு பாருங்கள், அங்கே வந்து எதிரிகள், அதாவது ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் வந்து நின்றுன்னு சொன்னால் வானத்திலிருந்து குண்டு போட்டு தாக்கிடலாம். மிக எளிதான இலக்காக அவர்கள் மாறிவிடுவார்கள். ஆனால் இவன் திரும்ப வருவான்னு தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது இஸ்ரேலோட இராணுவ ரகசியங்களை நிறைய எடுத்திருக்காங்க, தனி வீடியோவில் பார்க்கணுன்னு வச்சுருக்கேன். இந்த அக்ரிகல்ச்சர் லேண்டில் ரொம்ப ஈஸியாக உள்ளே வர்றேன்னு நேற்று வந்தான் பாருங்க, ரொம்ப தூரத்தில் இருந்து 2.5 கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்தில் இருந்து இவங்களுடைய டேங்குகளை அடிக்கக்கூடிய வீசல்னு ஒரு இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. திரும்ப இங்கே வந்தால் என்ன செய்கிறேன்னு, முதல்ல போன இடம் தான், இப்போ திரும்ப போயிட்டு நான் அங்கே எல்லாம் கிழிச்சிருவேன்னு போகிறான். அங்கே அது அவ்வளோ அங்கே வந்து அவ்வளோ டேங்கையும் அடிச்சிருக்காங்க. குறையாமல் ஒரு 80 சோல்ஜர்ஸ் அதில் தீர்ந்து வீரர்கள் இராணுவத்தினர் அங்கே அழிந்திருப்பார்கள். இப்போ இவனுக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்னடா புது புது ஆயுதத்தோட வாரான், நம்ம எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் நம்ம எதெல்லாம் பாதுகாப்புன்னு நினைக்கிறோமோ அது எதுவுமே பாதுகாப்பு இல்லைன்னு. அதுக்கு மேலே ஒரு அதிகாரி சொல்லியிருக்கான், அது கீழே உள்ள டனல்ஸ் எல்லாம் இன்னும் அப்படியே தான் இருக்கு. அலறி துடிச்சிருக்க மாட்டான் அதை கேட்ட உடனே அப்படியே தான் இருக்கு, நீ அங்கே ஒன்றும் சாதிக்க முடியாது அப்படின்னு. அதுக்கு பிறகு இந்த ரஃபா ரஃபான்னு பயங்காட்டிகிட்டு இருக்கான். உலகத்தில் உள்ளவங்களாம் ரஃபாவுக்கு போகாதங்கிற மாதிரி, போகாமலாம் ஒன்றும் இல்லை, அங்கே இருக்க எல்லா பில்டிங்கும் அழிச்சிட்டான். அங்கே ஃபாரூக் உமரல் ஃபாரூக் பள்ளிவாசல் மஸ்ஜிதுன்னு ஒன்று இருந்தது, அதில் மினாரட்டு மட்டும் நிற்கிது, மீதி எல்லாம் அழிச்சிட்டான். ஆனால் இவ்வளவு நெருக்கடியிலையும் அவன் குண்டு போடுவான்னு தெரிஞ்சுட்டு நேற்று அந்த இடிபாடுகளுக்கு மேலே நின்று தராவி தொழுகை தொழுதுருக்காங்க.
நூற்றுக்கணக்கில் கூடி தராவி தொழுகையை தொழுது இருக்கிறார்கள். இப்படி அவர்கள் எங்கேயும் உங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. அந்த மக்கள் எல்லாத்தையும் கஷ்டப்படுத்திட்டு பாருங்கள், ரமலானில் சஹர் வைக்க முடியாது, அடுப்பெரியதை பார்த்தா குண்டு போட்டுருவான், அந்த அளவுக்கு இருக்குது. சில இடங்களில் இஃப்தார் பெரிய பார்ட்டியாக நடக்குது. இந்த மிக்சர் சூழ்நிலையிலையும் அவர்கள் நோன்பு நோக்கிறார்கள், தங்களுடைய தராவி தொழுகையை தெளிவாக நடத்துகிறார்கள். நேற்று நான் சொன்னேன், இதில் அல்-அக்ஸா பள்ளிவாசலில் மஸ்ஜிதில் 90,000 பேர் இஃப்தாரு இஷா, இஃப்தாரு மஹ்ரிப் இஷா, அது பிறகு ஃபஜ்ர் இவ்வளவும் தொழுதுருக்காங்க. ஃபஜ்ர் தொழுகை தான் கொஞ்சம் கூட்டம் குறவுன்னு சொல்கிறாங்க. அதனால் மக்கள் துணிந்து வந்து விட்டார்கள், இனி எதுவும் செய்ய முடியாது என்ற நிலைக்கு இஸ்ரேல் வந்திருக்கிறது. அடுத்தது நேற்று இன்னொரு பிளான்டூன் கேப்டனை போட்டு தள்ளியிருக்காங்க. அவனுக்கு பேர் டேனியல் பிரின்ஸ். இவன் இறந்த உடனே தான் இந்த எஸ்எக் பிரீக் சொல்லியிருக்காரு, அவன் எவ்வளோ திறமசாலி தெரியுமாடா, அவன் ஒழுங்கா யுத்தம் செய்கிறவன், அப்பாவிகள் மேலே குண்டு போடுறவன் இல்லை, அவன் ஒழுங்கா யுத்தம் செய்கிறவன். அவனே நேற்று தூக்கிட்டாங்க. அவன் லீடர் ஆஃப் யூனிட் 77ன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நேற்று இன்ஜினியரிங் குரூப் ஒன்று போயிருக்கு இந்த டனல்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஏய்யா 163 நாளாகவும் என்னத்தையா கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறீங்க? அது ஒரு சின்ன இடம். மொத்த காசாவுமே 365 ஸ்கொயர் கிலோமீட்டர் தான். அதில் கான்யூனிஸ் ஒரு சின்ன இடம், அதில் 60 டனல்ஸ் இருக்கான். அங்கே போய் செத்துக்கிட்டு கிடக்கிறீங்கள. அதுக்கு பிறகு நாங்கள் ஜெயிச்சிருவோம், ரஃபாக்கு போயிடுவோம், காத்துக்கிட்டு இருக்காங்க. நேற்று அவங்க நடத்தின ஷூரால ரஃபாவில் வந்தால் நீ அவனை என்ன செய்கிறதுங்கிறத முடிவு பண்ணியிருக்காங்க, முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. வான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவன் போகாமல் இல்லை, வான்வழி தாக்குதலை தொடர்ந்து நடத்தி கொண்டு தான் இருக்கிறான். அவன் என்ன சொல்கிறான்னா, நான் முதல்ல அங்கே இருக்கவங்களெல்லாம் டிஸ்பிளேஸ் பண்ணிடுவேன், எல்லாரையும் அங்கேருந்த அகற்றி விட்டு தான் ரஃபா மீது தொடுவேன். ரஃபாவில் போய் என்னத்தை பார்க்க போகிற, அது பார்டரு. ஆனால் ரஃபா கீழே நிறைய டனல்ஸ் இருக்குது. அது எகிப்து எங்கெல்லாம் போகுதுன்னு தெரியல. அது லெபனானுக்கு ஈரானுக்கெல்லாம் போனாலும் போகும். அதை பற்றி நமக்கு அதிகமான இது இல்லை. ஆனால் ரஃபா கீழே டனல்ஸ் இருக்குது, அதெல்லாம் சுற்றி சுற்றி வரக்கூடிய டனல்ஸுன்னு சொல்லி முன்னாடி நமக்கு சொன்னாங்க, அது நமக்கு தெரியும். இப்போ கத்தருக்கு இங்கே என்ன ஆகி போச்சுன்னா, நத்தியானுக்கு தனியாக விட்டானோ. ஜோ கேலண்ட் வந்து அவரே எல்லா அமைச்சரவை கூட்டத்தையும், வார் கேபினெட் இருக்கு பாருங்க, யுத்த அமைச்சரவை, அந்த கூட்டங்களையெல்லாம் அவரே நடத்துகிறார். நடத்தி எல்லா அதிகாரத்தையும் கொடுத்து ஒரு வாரத்துக்குள்ளால ஹமாஸு காலில் விழுந்து சீஸ்ஃபயரை நிறைவேற்றிட்டு வாருங்கன்னு ஒரு செட்டை அனுப்பியிருக்கார். இந்த வாரம் அவர் சொல்லார், இந்த வாரம் நமக்கு ரொம்ப முக்கியம், ஏன்னா ஹிஸ்புல்லா போட்டு உதச்சி தள்ளுறான், ஒன்றும் செய்ய முடியல, அதனால் இந்த வாரத்துக்குள்ளால முடிவு பண்ணணும் அப்படின்னு. அப்போ நத்தியானுகு இந்த வாரம் முடிவு பண்ணலாம், அடுத்த வாரம் ரஃபாக்கு போயிடலாமான்னு. உனக்கு அங்கே கொஞ்சம் மக்கள் குழுமி இருக்கிறார்கள், அவர்களை கொலை செய்யலான்னு நினைச்சேன்னா அவங்க அதுக்கு பயப்படக்கூடிய ஆட்கள் இல்லை, சகாதத்துக்கு பயப்படக்கூடிய ஆட்கள் இல்லை. ஆனால் நீ அங்கே போனால் உன்னுடைய கடைசி தான் இருக்குது. நீயும் கடைசின்னு தான் சொல்கிறாரு, கடைசியாக நாங்கள் இது பண்ணால் எல்லா இதையும் அழிச்சிரோன்னு. ஆனால் அங்கே உள்ள நல்ல இராணுவ நோக்கர்கள், இஸ்ரேலில் உள்ள இராணுவ நோக்கர்கள்லாம் நீ ஒன்றும் சாதிக்கலை, ஒன்றை பதவியில் நீடிக்கிறதுக்கு இவ்வளோ இது கொடுக்குற அப்படின்னு சொல்லி. இப்போ நேற்று நான் உங்கள்கிட்ட சொன்னேன், நம்ம பைடன் வந்து ஹமாஸ் நல்ல அமைப்புன்னு ஹமாஸில் சேர்ந்துருவாரா என்னன்னு தெரியல. ஏன்னா முதல்ல இஸ்ரேலில் நான் சியோனிஸ்ட், நான் இஸ்ரேலில் சேரேங்கிறாரு. அப்புறம் இப்போ நான் இந்த man of the people of the book, நான் வேதத்தை உடையவன், அதனால் உங்கள்கிட்ட சேர்ந்துருவேன்னு சொல்லலாம். ஹமாஸுக்கு விழுந்து விழுந்து ஆதரவு கொடுக்குறாரு. என்னன்னு தெரியல. அதில் ஒரு பெரிய சதி இருக்கும், சதி இல்லாமல் இருக்காது. அவருடைய கப்பல் இன்னும் புறப்பட்டு உணவுப் பொருட்களோட வந்து சேரல. அடுத்தால இந்த ஒரு கோமாளி மந்திரி உண்டு பாருங்க, இந்த பென்கருக்கும் கேலண்ட்டுக்கும் சண்டை. அவன் இவனை தூக்கணும்னு, இவன் அவனை தூக்கணும்னு இஸ்ரேலில் ஆக குழப்பம். அந்த அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய குடும்பங்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறார்கள். அடுத்தால நம்ம வெஸ்ட் பேங்குக்கு வாங்க, அங்கேயும் பெரிய யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. 435 பேர் ஷஹீதாயிருக்காங்க. 7600 பேர் என்ன கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அங்கே ஊனப்பட்டவர்கள்னு இல்லை, கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் இன்னொரு வேலையை வெஸ்ட் பேங்கில் செய்துக்கிட்டு இருக்கான். என்னன்னா, இப்போ இடையில இந்த சீஃப்ஸாக போர் தற்காலிக போர் நிறுத்தத்துக்காக வெளியிட்டான்ல, அவங்களெல்லாம் ரீஅரெஸ்ட் பண்ணுறான். ஹமாஸோடைய இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நான் வந்து விரிவாக ஒரு வீடியோவை போட்டேன். நேயர்களும் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அது நல்ல ஒரு வியூஸ் போன இதாக தெரியுது. நேற்று ரிவைஸ் பண்ணி பார்க்கும்போது அதில் முக்கியமான கண்டிஷன், வெளியில் விட்ட யாரையும் ரீஅரெஸ்ட் பண்ணக்கூடாது. இன்னொன்று செய்கிறான் இவங்க ஹமாஸு ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த எக்ரிமெண்ட்டு, அதாவது போர் நிறுத்த ஒப்பந்தம் வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இவன் நிறைய பேருக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடியவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்து வச்சிருக்கான். அந்த தூக்கு தண்டனைலாம் ஒவ்வொன்றா நிறைவேற்றிட்டு இருக்கான். நேற்று என்ன செய்திருக்கான், யாரெல்லாம் இஸ்ரேலுடைய சிறையில் இஸ்ரேலை வேவு பார்த்துறதுக்காக கைது செய்யப்பட்டார்களோ அவர்களெல்லாம் தூக்கு தண்டனைன்னு சொல்லி ஒரு 4-5 பேரை தூக்கில் போட்டிருக்கான். இதனால தான் அவங்க விரைந்து என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், நாம் நல்ல போராளிகளையும் நல்லவர்களையும் இழந்து விடுவோம், பெண்களுக்கே 2-3 பேருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்கான். ஆக இந்த பெண்களையும் நான் உடனே மீட்க வேண்டும் என்பதற்காக தான் முதல்ல கொஞ்சம் ஹாஸ்டேஜை விட நான் கொடுக்க லிஸ்ட்டு படி ஆளை விட்டுறேன்னு. இப்போ கத்தருக்கு பேருக்கு பாருங்க, கேரளில் போனால் கால் இல்லை உழுதுக்குன்னு சொல்லி கத்தருக்கு போயிருக்கானோ. கத்தரில் ஒரே அடியாக கேலண்ட் சொல்லியிருக்கான். இப்போ நத்தியானுக்கிட்ட யாருமே கேட்குறே இல்லை. ஏன்னா நத்தியானுக்கு பதவியில் இருக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்வாங்கிற முடிவுக்கு வந்துட்டான். நம்ம இழப்பு நமக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி கேலண்ட் என்ன சொல்லிட்டாருன்னா, எல்லா கண்டிஷனையும் ஒத்துக்கப்பா, ஒத்துக்கிட்டு வா. முதல் 42 நாளைக்கு போர் நிறுத்தம்னு 45 42 மாற்றிருக்காங்க. 42 நாளைக்கு நம்ம போர் நிறுத்ததுன்னு சொல்லி எல்லா அதிகாரமும் வழங்கப்பட்டவர்களாக அவர்களை கத்தருக்கு காலில் உள்ள அனுப்பியிருக்கிறார்கள். ஆகவே ஒரு போர் நிறுத்தம் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் கடைசியில் அதை பிரைம் மினிஸ்டர் தான் ஒத்துக்கொள்ளணும்னு சொல்லி வரும்போது ஒருவேளை அது நடக்காமலும் போகலாம். அப்படி இருக்கு. அப்போ நேற்று அள்ளி கட்டிருக்கேன்னு பாருங்க எல்லா இடமும்.
உமர் அல் காசம் தனியாக சொல்கிறான், இஸ்லாமிக் ஜிஹாது தனியாக சொல்கிறான். நிறைய இடங்கள்ல வச்சு காய்ச்சிருக்காங்க. ஹம்தானில் காய்ச்சிருக்காங்க, சஹரானில் காய்ச்சி அடி அடி கொடுத்துருக்காங்க. இப்படி எல்லா இடத்திலும் அதிகமான இழப்புகளை சந்தித்து கொண்டு திணறி கொண்டு நிற்கக்கூடிய நேரத்தில்தான் இந்த சீஸ்ஃபயரும் வருது. எஸ்தக் பிரீக்கும் அவருடைய அறிக்கையில் சொல்லியிருக்காரு, இது வந்து மிகப்பெரிய அளவில் நாம் ஹமாஸிடம் தோற்றுவிட்டோம். நேற்று இஸ்ரேலிய பத்திரிகை அத்தனையும் இந்த கோஃப்மேன் உளுந்த உடனே எழுதினது, நாம் முழுக்க முழுக்க தோற்று கொண்டு இருக்கிறோம், இன்னும் எத்தனை பேரை நாம் இப்படி இழப்போம் என்று தெரியவில்லை என்று. 249 பேர் அல் சைத்தூன், இது அல் சைத்தூனும் கான்யூனுஸும் இந்த 163 நாளும் நம்ம பேசுகிறோம். கான்யூனுஸும் நேற்று பயங்கரமான தாக்குதலுக்கு உள்ளாக்கி 249 சோல்ஜர்ஸ் இறந்துருக்கான். இங்கே இஸ்ரேலில் மென்டல் ஹெல்த் சிஸ்டம் இருக்கு பாருங்க, அதாவது மனநோய் மருத்துவமனைகள் எல்லாமே அவுட்டு, எல்லாம் வேலை செய்ய முடியல, ஓவர் கிரௌடட், வரக்கூடிய எல்லாம் பைத்தியக்காரன், கியூவில் நின்னா நிற்க மாட்டேங்கிறான், எழுந்திரிச்சு ஓடுறான், அப்படி கிடக்குது. ஆக இங்கே ஒரே குழப்பம், அங்கே ரெசிஸ்டன்ஸ் பலமாக இருக்கிறாங்க. 163 நாட்களுக்கு பிறகும் அவர்கள் பலமாக இருக்கிறார்கள் என்ற செய்தி அவர்களுக்கு மட்டும் இல்லை, அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய இதாக இருக்குது. இனிமேல் அடுத்தால ஹவுதிஸ் வரும். அங்கே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இதுவரைக்கும் இல்லாமல் பல ஆண்டுகள், 20 அல்லது 30 ஆண்டுகள் மெடிட்டரேனியன் சீல, அதாவது மத்திய தரைக்கடலில் நிறுத்தியிருந்த அமெரிக்க கப்பல்கள் எல்லாம் ஓடி போய்விட்டன. நேற்று அமெரிக்கா எல்லாத்தையும் வந்திருக்கப்பா, இந்த ஹவுதீஸோட அடி தாங்க முடியல, ஓடிவான்னு சொல்லிட்டாங்க. அப்போ அமெரிக்காவினுடைய வார்ஷிப்ஸ், அதாவது போர்க்கப்பல்கள் முதல் முதலாக மெடிட்டரேனியன் சி என்ற மத்திய தரைக்கடலில் இருந்து போகிறது ஹவுதீஸோடைய அடிகளுக்கு பயந்து. ஹவுதீஸ் நேற்றும் ஒரு இராணுவ பரேடு நடத்தியிருக்காங்க. நாங்கள் இதை அமெரிக்காவுக்கும் யுனைடெட் கிங்டம் என்று சொல்லக்கூடிய பிரிட்டனுக்கும் எதிராக நடத்துகிறோம் என்று அறிவித்து அதை செய்திருக்கிறார்கள். இப்போ மத்திய தரைக்கடலில் இருந்து அவன் வெளியில போனதில் என்ன முக்கியம்னா, இந்த மத்திய தரைக்கடலில் அவன் நிறுத்தியிருந்த போர்க்கப்பல்கள் என்று சொல்லக்கூடிய வார்ஷிப்ஸ் பெட்டாலியன் இருக்கு பாருங்க, அந்த யுஎஸ்எஸ் ஜெரால்டு பாத்தன்ங்கிற எல்லாம் இதுல இருந்து தான் சிரியாவுக்கு மேலே கொண்டு போடுது, இதுல இருந்து தான் ஈராக்கை தாக்குது, இதுல இருந்து தான் யூகோஸ்லோவியாவுக்கு ஆயுதம் கொடுத்துருக்கான். இந்த மத்திய தரைக்கடலில் இருந்த கப்பலுடைய இப்போதைய பிரதான வேலை இஸ்ரேலுக்கு தொடர்ந்து ஆயுதம் கொடுப்பது, ஆயுதம் சப்ளை பண்ணது. இப்போ இந்த கப்பல்கள் எல்லாம் வாங்கப்பா, இனிமேல் எல்லாத்தையும் அடித்து உடச்சிட போறானோ, அவனை சூப்பர் சோனிக்கு ஹைப்பர் சோனிக்கெல்லாம் சொல்கிறான்னு சொல்லி கூட்டு போயிட்டானா. அதாவது அமெரிக்கா தோற்று ஓடியது. தோற்று போகிறதுல இஸ்ரேலில் இருக்கக்கூடியெல்லாம் என்ன சொல்கிறானோன்னா, கை விட்டுட்டாயா, இனி ஆயுதமும் வராது. அடுத்தால அவன் மத்திய தரைக்கடலில் நீண்ட நெடுங்காலமாக நிறுத்தி இருந்த போர்க்கப்பல்கள் வெளியே போகின்றன என்று சொன்னால் இந்த யுத்தத்தை தொடர்வதை அவன் விரும்பவில்லை. தோல்விக்கு முன்னால் துவண்டு ஓடி விடுவோம், நாம் ரொம்ப கண்ணியமான இதில் வந்துடுவோம், அந்த கப்பலெல்லாம் அங்கே மூழ்குவதற்கு முன்னாடி என்று சொல்லி தான் போகிறான். அதனால் இது ஒரு பயங்கரமான சிக்னல். அமெரிக்காவினுடைய திட்டங்கள் எடுபடவில்லை. அதனால தான் ஹமாஸோட ப்ரொபோசலாம் நல்லா இருக்கணும்னு பைடன் சொல்லக்கூடிய அளவுக்கு ஆயிட்டு.
ஆக சகோதரர்களே, இப்போ ஹவுத்திஸ் தான் ஈரானுக்கு அடுத்த வல்லரசு என்பதை ஒரு முறைக்கு இருமுறை சொல்லிவிட்டார்கள். அவங்க நேற்று ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அந்த அறிக்கை என்னோட பாணியில் 3 Oன்னு சொல்லலாம். Our sovereignty over sea is absolute. மத்திய தரைக்கடல், செங்கடல், கல்ப் ஆஃப் ஆதம் இந்த இடத்தில் எல்லாம் எங்களுடைய ஆதிக்கம் இப்பொழுது முழுமையாகிவிட்டது. இனி அமெரிக்காவினுடைய ஆதிக்கம் இந்த கடல்களில் இன்க்ளூடிங் இந்திய பெருங்கடல் அதையும் சொல்லுவாங்க, எடுபடாது, நாங்கள் தான் இனி அரசர்கள் என்று அறிக்கை விட்டு தைரியமாக நிற்கிறார்கள். அதுக்கு பிறகு சில புதிய ஆயுதங்களையும் காட்டியிருக்கிறார்கள். 85வது நாட்டிக்கல் மைலில் யார் தடிச்சான்னு தெரியாத ஒரு கப்பல் எரியுது. பிரிட்டிஷ் கப்பல், வியாபார கப்பல் எரிகிறது. அதை வந்து United Kingdoms Maritime Trade Organisation வந்து அறிவிச்சிருக்கு. 85வது கிலோமீட்டரில் டப்புன்னு வந்து அடிச்சிட்டாங்க. இப்போ இவங்க இந்த சப்மரைன்ஸ் இருக்கு பாருங்க, சப்மரைன் டு எர்த்து, அந்த மாதிரி மிஷினில் வச்சு அடிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஹவுத்திஸு பயங்கரமாக டெவலப் ஆகிருக்காங்க. அடுத்தது ஜோர்டானும் ஈஜிப்டும் சொல்லியிருக்காங்க, ரஃபா பார்டருக்கு வந்தால் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோங்கன்னு. ஆனால் கடைசியில் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு எல்லா வாய்ப்பும் உண்டு. அடுத்தது கோலான் ஹைட்ஸ். கோலான் ஹைட்ஸ் பெரும்பாலும் சிரியாவில் இருந்து 67 யுத்தத்தில் போனது திரும்ப வந்துடும். அதை ஒரு நீண்ட கட்டுரையில் ஒரு இவன் சொல்கிறான், 73க்கு பிறகு 1973ல் எகிப்து கொடுத்த சர்ப்ரைஸ் அட்டாக்கில் நாங்கள் கவலைப்பட்டதுக்கு பிறகு இப்பொழுதுதான் மிகவும் அதிகமாக கவலைப்படுகிறோம். கோலான் ஹைட்ஸ் அப்போ ஒரு எக்ரிமெண்ட் அது இதுன்னு அமெரிக்கன் ப்ரெஷர்லாம் வச்சு காப்பாற்றிட்டோம். இப்போ கோலான் ஹைட்ஸ் எங்கள் கையை விட்டு போன மாதிரி தெரியுது. நேற்று ஹிஸ்புல்லாவும் தாக்கியிருக்கான், சிரியாவும் தாக்கியிருக்கான். அப்போ சிரியாவில் இருக்கக்கூடிய, ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க படைகள் கவுந்து படுத்துக்கிட்டான். ஏன்னா நம்மளை அடிச்சு அடிச்சு கொல்றான், நம்ம நாட்டுக்கு நம்மளை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகவும் தெரியல. இப்போ மெடிட்டரேனியன் சீல இருந்த, அதை மத்திய தரைக்கடலில் இருந்த கப்பல்லாம் திரும்ப கூப்பிட்டு போயிட்டான். எங்கே போகிறது? கடலில் நீந்தியா நம்ம அமெரிக்கா போக முடியும்? அதனால் இங்கே அமைதியாக இருப்போம்னு. ஆனாலும் 30% லேண்ட் அவங்க கையில் இருக்கு, அதை மீட்டாக வேண்டும். அடுத்து இந்த ஆதிக்கங்கள் நிறைவேறி கொண்டு இருக்கும்போது இங்கே ஹிஸ்புல்லா 9 டார்கெட்டு நிரந்தரமாக அடிப்பாங்க. அந்த 9 டார்கெட்டையும் நம்ம சொன்னால் இழுத்துட்டு போகும். நேற்று புதுசாக அடித்ததை மட்டும் சொல்ல, அல் வசீம்னு சொல்லி ஒரு டார்கெட்டில் அடிச்சிருக்காங்க. ரம்தா சைட் ஒன்று அடிச்சிருக்காங்க. எபிசனோ ஸ்கைலார்க்கை நிறைய டவுன் பண்ணியிருக்காங்க. ஹமாஸும் நேற்று 2 வேவு பார்க்க வந்த ஸ்கைலார்க்கை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். இவங்க ஹிஸ்புல்லா பொறுத்த வரைக்கும் அதையெல்லாம் அப்படியே கேப்சர் பண்ணிக்கிறாங்க. அதனால் ஹெல்வி வந்து சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் வந்து வெஸ்டர்ன் கலியில் உள்ள எல்லா ஆஃபீஸரையும் எல்லா கமாண்டர்ஸையும் மாற்றி போடா கோலப்பைக்களாக இருக்கேன்னு சொல்லி மாற்றிக்கிட்டு வேறு ஆட்களை போட்டிருக்கான். வேறு ஆட்கள் போட்ட உடனே ஒரு 9 தாக்குதல்.
இராணுவ புது தளபதிகளும் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறத காட்டுவதற்கு அடுத்தால அசிசி சைட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு சைட்டை அடிச்சிருக்காங்க. அது புதுசான ஒரு இதாக இருக்குது. இந்த அடியெல்லாம் கொடுத்த உடனே அமெரிக்கா திரும்ப இந்த கொச்சச்சன்னு சொல்லக்கூடியவனை அனுப்பி எப்பா லெபனானு காலில் விழுன்னு அவன் வந்திருக்கான். அவன் வந்து நீங்கள் என்ன சொல்லியாலோ அந்த நிபந்தனை ஏற்றுக்கிடும், கொஞ்சம் தாக்குதலை நிறுத்துங்கன்னு. ஏன்னா எக்ஸிஸ்டன்ஷியல் த்ரெட்டு, இஸ்ரேல் என்று ஒரு நாடு இருக்குமா இல்லையாங்கிறது ஹிஸ்புல்லாவினுடைய கைகளில் இருக்கிறது என்பது தெரிந்து விட்டது. நேற்று நான் சொன்னேன், அந்த நார்தர்ன் இஸ்ரேலுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் சேர்ந்து சொன்னான், ஐயா நாங்கள் கற்காலத்தில் வாழ்கிறோம் ஐயா, கரண்ட் இல்லை தண்ணி இல்லைன்னு. அதுதான் உண்மை. அந்த இதை இப்போ போயிருந்த ஹெல்வி ரிவைஸ் பண்ணிட்டு இங்கே நம்ம பயங்கரமாக தோற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா தான் இந்த சூழ்நிலையிலிருந்து நம்மளை காப்பாற்ற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான். ஆனால் இந்த ஹெல்விக்கும் இந்த கேலண்டுக்கும் அமெரிக்கா உடன்பாடாக தான் இருக்குது. நெத்தன்யாகுவுக்கு மேலே தான் கொஞ்சம் கோபமாக இருக்குது. அது அதனுடைய அவமானத்தை அவாய்டு பண்ணுறதுக்காக தான் இப்போ மத்திய தரை கடலில் இருந்து ஓடி போயிட்டு. அடுத்தது போராளிகள் ஒரு புது வேலையை செய்திருக்காங்க. எல்லாரும் ரஃபாவுக்கு வராங்க போல தெரியுது. அதனால் காசா பகுதி, காசாவினுடைய இதர பகுதிகளை, அது ரஃபா வந்து வெஸ்டர்ன் சைடில் இருக்கு, வெஸ்டர்ன் சைடில் இருக்குங்கிறாங்க. அப்போ காசாவினுடைய இதர பகுதிகளை பாதுகாப்பதற்கு கமிட்டிகள் போட்டிருக்காங்க, இராணுவ கமிட்டிகளை போட்டிருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் அங்கே போய் சண்டை போட போகிறோம், நீங்கள் வந்து இந்த பகுதிகளை பார்த்து கொள்ள வேண்டும்னு. அதுக்கு பிறகு நம்ம நெஞ்ச உருக்கக்கூடிய செய்தியாக சில இளைஞர்கள் முன் வந்து இந்த குழந்தைகள் 17,000 அனாதை குழந்தைகள் இருக்கின்றன காசா பகுதிகள் 365 ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ளால, அவங்களெல்லாம் அங்கங்கே ஒன்று சேர்த்து அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கும். பள்ளிக்கூடம் எல்லாத்தையும் இடிச்சிட்டானே, ஆஸ்பத்திரி எல்லாத்தையும் இடிச்சிட்டான். அவங்கள கவலை மறந்து கொஞ்ச நேரம் விளையாடுறதுக்கு விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அது அவங்க நாங்கள் செய்கிற சேவைன்னு செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த குழந்தைகள் கவலைகளை மறந்து தாய் தந்தர்களை இழந்து விட்டோமே என்பதை மறந்து அவர்களோடு விளையாடுவதை பார்க்கும்போது நெஞ்சை தொடுகின்ற செய்தியாக இருக்கிறது. ஆக நேற்று மிகப்பெரிய குழப்பத்தில் இஸ்ரேலும் வலுவான தாக்குதலை நடத்தியது போராளிகள் குழு என்ற அடிப்படையில் இன்று கத்தரின் காலிலே விழுவதற்கு பறந்து சென்றிருக்கிறார்கள். நம்மளுடைய இஸ்ரேலுடைய ஏற்கனவே மொசாத் அங்கே இருக்கு, மொசாதில் ஒரு பகுதி இங்கேயும் இருக்குது. எங்கள் ஹவுத்தீஸில் இறங்கி ஹவுத்தீஸ்டையும் இது கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் யுத்தம் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி போகிறது. நெத்தன்யாகு ரஃபாக்கு போவான் ரஃபாக்கு போவாங்கிறான். அதை எல்லாருமே இவன் வந்து ஒரு போலியான மனுஷன், இங்கெல்லாம் ஒரு பர்சன்ட் கூட அவனால் அந்த டனல்ஸையும் அழிக்க முடியல, ஒரு ஹாஸ்டேஜஸையும் கொண்டு வர முடியல. இப்போ அந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை கொண்டு வருவது நமக்கு முக்கியம். தோல்வியை வேற ஒரு விதத்தில் மறைக்கிறாங்க. அழைத்து செல்லப்பட்டவர்களை கொண்டு வர்றதுதான் முக்கியம். ஆனாலும் உடன்படிக்கையில் கையெழுத்து போடுவோம்னு கையெழுத்து ஆகலாம், நெத்தன்யாகு அதை வழிமறிக்கலாம், தொடர்ந்து ஹமாஸிடமும் போராளிகள் குழுக்களிடமும் அடி வாங்கலாம். இவற்றை இணைந்திருங்கள், உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.